பாப்பு குடும்ப உறவுகளே, Pappu Family எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து சண்டே காலையில் 4:30 ஆகுது இப்போ டைமு. எங்கள் அத்தை பாவம் தூங்கின்னு இருப்பாங்க, அவங்களையுமே வந்து எழுந்தாச்சு. ஏன்னா வந்து அவங்க சிக்கன் குழம்பு செய்யணும் நம்ம வீட்டில் தான். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் தான் இன்றைக்கி வந்து ஸ்டால் போடணும். அதனால் வந்து காலையில் எழுந்து சின்ன வெங்காயம், அப்புறம் தேங்காய் நிறைய வீட்டுக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் சர்ச்சுக்கு அதை விட பெஸ்ட்டாக தான் செய்யணுன்ட்டு நினைக்கிறவ தான் நானுன்னு கிடையாது, எல்லாருமே சர்ச்சுக்குன்னா அப்படி தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரு வந்து அரைச்சாங்க. அதில் வந்து சோம்பு, அப்புறம் கசகசா, அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி வைக்க சொன்னாங்க. அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு அவங்களே கட் பண்ணி கொடுத்தாங்க, கழுவி எடுத்து வச்சுட்டேன். பட்டாணி நைட்டு ஊற வைக்க சொன்னாங்க, ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு காலையில் வந்து அதை கழுவி கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு ஆஃப் பாயில் மாதிரி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து இனிமேல் தான் வாங்கணும். அதுக்கப்புறம் இட்லி வந்து கடையில் சொல்லியிருக்கிறேன். இதை பார்க்குற உங்களுக்கு கூட நீங்கள் ஸ்டால் போடணும், இல்லை சர்ச்சில் வீட்டில் எதுனா ஒரு ப்ரையரு கெட் டுகெதர் அது மாதிரி கூடும்போது ஒரு இட்லி 5 ரூபா தான். நல்ல சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. அது எல்லாத்தையும் காட்டிலும் ஹோம்மேடு வீட்லேயே செய்கிறாங்க. ஒரு இட்லி 5 ரூபான்றது தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா நான் 4 பேர்கிட்ட விசாரிச்சுட்டு 8 ரூபா 7 ரூபா அப்படிலாம் போயிட்டு கடைசியாக தான் நான் இந்த கடையை வந்து கண்டுபிடிச்ச சாமி தான் காட்டினார். எங்கள் சித்தப்பா யாக்கோபு சித்தப்பா வந்து சின்ன வயசுலேருந்து எங்களை தூக்கி வளர்த்தவங்க. காலையில் வீட்டில் இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து கண்டிகை போயிட்டேன். கண்டிகையில் தான் வந்து அந்த இட்லி வாங்கினது. எங்கள் சித்தப்பாவுடைய கடை இது, யாக்கோபு சித்தப்பாவுடைய மாவு மில் கடை. அங்கே வந்து ஃபோன் பண்ணேன். வீடு வந்து இதுக்கு பின்னாடி போனோம். சரி ரொம்ப லேட் ஆகிடும், நான் வீட்டுக்கு போயிட்டு அத்தைக்கு வந்து டபரா எடுத்து கொடுக்கணும், குழம்பு வைக்கிறதுக்கு சிக்கனை வந்து கழுவி கொடுக்கணும், மீதி எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அதனால் சரி எல்லாம் தூங்கியிருந்தாங்க, அவரையும் எழுப்ப வேணான்னு சொல்லிட்டு நானே வந்து வந்துட்டேன். ரோடு வந்து காலியாக இருந்துச்சு. ஆனால் பைக்கில் வரும்போது வீடியோ எடுக்கத்தான் ஆள் இல்லை. வீடியோ எடுக்கத்தான் முக்கியம், நம்ம சேஃபாக போய் சேரணும். நிறைய லாரிலாம் வந்து ஸ்பீடாக வந்துச்சு, கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் எப்படியோ ஒரு 1000 ஏசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லியிருப்பேன் பயத்தில். ஏசுவின் ரத்தம் ஜெயம், ஏசுவின் ரத்தம் சொல்லிட்டு கொண்டை போட்டுக்கின்னு அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷ் பண்ணலை, சோப் போட்டு முகம் கழுவலை, ஒன்றுமே பண்ணல. சுடிதாரை மட்டும் நைட்டி மாற்றிக்கின்னு அப்படியே வந்துட்டேன். சித்தப்பா என்னை இந்த பாத்திரம் எடுத்துன்னு வர சொன்னார். அப்புறம் பார்த்தா அவங்க வந்து பாக்ஸ்லேயே அழகாக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. வீட்டில் தான் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து செய்கிறாங்க. நம்ம வந்து இன்றைக்கி சொன்னால் நாளைக்கு கொடுத்துருவாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அவங்க நீட்டாக செய்கிறாங்க, அங்கேயே மாவு ஃப்ரெஷ்ஷாக ஆட்டுறாங்க. அதை பார்த்து எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அப்புறம் சித்தப்பா என்ன பண்ணார், நான் வந்து ஒரு தம்பியை தான் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா என்ன பண்ணார், இல்லை நான் போனதும், என்ன பாப்பு நீ வந்திருக்கிற, யாரையும் அனுப்புகிறேன்னு சொன்னேன் அப்படின்னாரு. நான் ரெடி பண்ண ஒரு ஃபோன் பண்ணால் எடுக்கலை. ஒரு ஒரு நிமிஷமும் தாமதமாயினே இருக்குது. நான் 7 மணிக்கெலாம் சர்ச்சுக்கு போனோம், இப்போ பாரு டைம் 6:10 அப்படின்னு. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலையில் எங்கே வெளில போனோமா, அவங்க பாப்பா ஒரு பர்த்டேக்கு போனோமா. அதனால் அவர் வந்து சரி வா நான் வந்து வாங்கி கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்தார். டீ குடிச்சியா அப்படி கேட்டார். நானாக ப்ரஷ் பண்ணாமல் சோறே சாப்பிடுவேன், டீ தானே வா குடிக்கலான்னு சொல்லிட்டு சித்தப்பாவும் நானும் டீ குடித்தோம். எப்பவுமே வந்து எங்கள் சித்தப்பா அங்கே எல்லாரையும் கூப்பிடும் போது யாக்கோப் அப்பா, அந்தோணி அப்பா, சார்லஸ் அப்பா, குமார் அப்பா, அப்புறம் சாம் அப்பா, பிரபு அப்பா, ஏசுபாத அப்பா அப்படி தான் கூப்பிடுவோம் நாங்கள். சித்தப்பா அப்படின்னு வந்து யாருக்கிட்டனா சொல்லும் போது தான். அங்கே வந்து கேபிஎம் நல்லா சூப்பராக கண்டிகையிலே நம்பர் 1 பேக்கரி கூட சொல்லலாம். கண்டிகை வந்து நம்ம ஏரியா, ஸ்கூல் இந்த தெருவில் தான் இருக்குது. அதனால் வந்து அங்கே நம்மளுக்கு நிறைய இடம் இப்போ பழக்கமாகிடுச்சு. ஆல்ரெடி எங்கள் அம்மா வீடுமே அங்கே தான் இருக்குது, கண்டிகை உள்ளே தான் போனோம். கேபிஎம்மில் போயிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடித்தாச்சு. காலையில் மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி அடுத்தடுத்த வேலைகள் பார்க்கணும், இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, இது எல்லாத்துக்குமே எனர்ஜி வேணும்னு சொல்லிட்டு டீ குடித்தாச்சு. இவர் தான் எங்கள் சித்தப்பா, யாக்கோப் சித்தப்பா, எங்கள் தாத்தா பாட்டி, அவங்களுடைய சித்தப்பாவுடைய அம்மா அப்பா, எனக்கு சின்ன ஐயா சின்ன தாத்தா. அவங்களாம் தான் வந்து சின்ன வயசில் எங்கள் அம்மாலாம் வேலைக்கு போகும்போது என்ன, எங்கள் அண்ணனை, எங்கள் தம்பி எல்லாமே பார்த்துப்பாங்க. அதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. போனால் இட்லி வந்து இது நம்மளுக்கு கிடையாது, ஆனால் பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப குட்டி வீடு தான் இது. அந்த பாக்ஸில் இருக்கிறது தான் நம்மளுக்கு. 1000 இட்லி, 100 இட்லி, 50 இட்லி, அது எல்லாமே நேற்றே ஜிபே பண்ணிட்டேன். சித்தப்பா 500 ரூபாய் மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் மீதி வந்து இன்றைக்கி தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி சர்ச்சுக்கு வந்தால் மெசேஜ் போயின்னு இருக்குது. நம்மளா வந்து ஒன்று சொல்லுவாங்கள்ல, மணந்தால் மகாதேவி இல்லையேல் ஏதோ சொல்லுவாங்க, அது மாதிரி போனால் சீக்கிரம் போகணும், இல்லைன்னா வெளியவே இருக்கணும். இந்த லேட்டாக போயிட்டு சர்ச்சை பொழந்துக்குன்னு நடுவில் உள்ளே போய் உட்கார்ற விஷயமே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாரையும் தப்பாக சொல்லலை, அது எனக்கு பிடிக்காது பர்சனலாக. அதனால் நான் உள்ளே போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமான்னு டபுள் மைண்டில். ஆனால் மெசேஜ் ஐயர் ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் வந்துட்டேன். வந்து அப்படியே வெளியவே உட்காந்துட்டேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா என்ன தான் லேட் ஆனாலும் நான் வந்து சுடிதார் போட்டுன்னு போக மாட்டேன். அதுவும் சண்டே சர்வீஸ்க்கு போடவே மாட்டேன். இன்றைக்கி வேறு வழி இல்லை, ரொம்ப டைம் ஆகிடுச்சி. அதனால என்ன பண்ணேன், டக்குன்னு சுடிதார் போட்டுக்கின்னு பிளஸ்ஸி ஷேரன் அவங்க அப்பா கூட்டின்னு வந்தார். நான் பிளஸ்ஸி எல்லாருமே போயிட்டோம். உள்ளே வந்து சர்வீஸ் நடந்து நின்று 7 மணிக்கெலாம் சர்ச்சு வச்சுட்டாங்க. தூறல் வேறு போட்டுச்சு. ஐயோ நல்ல மழை வரும் போல் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இட்லி வாங்கிட்டேன். 200 இட்லி வாங்கிட்டு கண்டிகையிலேருந்து கேளம்பாக்கம் வர வரைக்கும் ஒரே மைண்டு ஃபுல்லாக குழப்பமாகி போச்சு. இட்லி பத்தலைன்னா என்ன பண்ணுறது, சப்பாத்தி எங்கன்னா கேட்டு பார்க்கலாமா, பூரி ஒரு 50 வாங்கிக்கலாமா அப்படிலாம் யோசித்து 4 கடைலாம் கேட்டு வந்துட்டேன். வீட்டுக்கிட்ட வந்தால் இடியாப்பம் இடியாப்பம் வரான். வாடா வாடா உன்னை தான் பார்த்துக்கின்னு இருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு 400 ரூபாய்க்கு மட்டும் இடியாப்பம் வாங்கினேன். அவன் வந்து அந்த பாத்திரம் எடுத்துன்னு போனான்ல, அதில் போட்டு கொடுத்துட்டான் அந்த தம்பி. அதுக்கப்புறம் எல்லாம் சர்ச்சு உள்ளே இருக்கும் போதே இதை நம்ம செட்டில் பண்ணிடலாம், இங்கே அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ராபர்ட்டும் சாதம் போயிட்டு எடுத்துன்னு வந்தாங்க. எல்லாமே நான் படிக்கட்டில் வச்சுட்டு நான் சும்மா தான் வந்தேன். சாவி கொடுத்து அனுப்பிச்சு தான் அவங்க போய் எடுத்துன்னு வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது எப்படி தான் பறந்து போச்சோ தெரியல. எல்லாரும் பார்சலுக்கு தேவையானது அந்த கண்டெய்னர் நைட்டே வாங்கியாச்சு. இங்கே உட்காந்து நிறைய பேர் ஜாலியாக, எனக்கெல்லாம் கூட இங்கே உட்காந்து சாப்பிட்றது தான் பிடிக்கும். இதுனா ஹோட்டலாக இது வாங்கின்னு போயிட்டு வீட்டில் சாப்பிட்றதுக்கு. அது ஒரு அன்பின் விருந்து சொல்லும் போது நம்ம சர்ச்சிலேயே உட்காந்து ஃபெல்லோஷிப்பாக சாப்பிடும் போது தான் ஜாலியாக இருக்கும். அதனால் வந்து இடியாப்பம் ஒரு பக்கெட்டு, அது பத்தத்துக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் வாங்கினேன். இது வந்து இட்லி எல்லாமே வாங்கிட்டு சிக்கன் குழம்பு வந்து அத்தை வச்சிருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக வைக்கல, நல்லா கொஞ்சம் வீட்டுக்கு எப்படி வைப்போம் அதே மாதிரி வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு லிட்ரு இல்லை அரை லிட்ரு தண்ணி ஊற்றிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் வந்து நிறைய பேருக்கு பத்தலை, நிறைய பேரில் ஒரு 2-3 பேருக்கு பத்தலை. நான் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணேன், கொஞ்சம் வீட்டில் எடுத்து வச்சுருப்பாங்களே எப்போவுமே அந்த குழம்பு எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணேன், நான் அவங்களுக்கு கொடுத்தேன். மகா அக்காவுக்கும் ரோசம்மாக்கும் இல்லை, டிஃபன் பாக்ஸில் ஊற்றி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். பிளஸ்ஸிக்கு வந்து 9ஆம் தேதி பர்த்டே. அதனால தான் நான் இந்த மாதம் பிளான் பண்ணனே. அதுவும் பிரியாணியாக ஒரு 200 பார்சல் கொடுத்துடலாம், எல்லாம் அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு பிளான் பண்ணேன். பட்ஜெட் வந்து ஹெவியாக போகும். இவ்வளோ காலையில் நம்மளுக்கு செய்யவும் ஆள் கிடையாது. இட்லினா வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம், வீட்டில் குழம்பு செஞ்சிட்டோம், ஓகே அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. முன்னாடி கூப்பிட்டு பிளஸ்ஸிக்கு ஜோம் பண்ணாங்க. அபியக்காவுக்கு இன்றைக்கி கல்யாண நாள், ஜெரோம்க்கு வந்து 8ஆம் தேதி பர்த்டே. அதுக்கப்புறம் கூட யாரோ நிற்கிறாங்க, யாருன்னு தான் தெரியல. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அவங்களுக்கு வெட்டிங் டே, கெனட் அண்ணனுக்கும் கெர்சி அக்காவுக்கும் வெட்டிங் டே. அதனால் வந்து எல்லாம் சிறப்பாக வந்து திருவிருந்து வழிபாடு முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் டீச்சர்ஸ் எல்லாரையும் உட்கார வச்சு ஆயர் வந்து மீட்டிங் போட்டாங்க.
என்ன அப்படியே முன்னாடி வச்சேடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டால்லாம் சிறப்பாக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ வந்து ஈச்சங்காடு போயின்னு இருக்கோம். அங்கே வந்து விமென்ஸ் ஃபெலோஷிப்பில் இன்னைக்கு சிறப்பு வழிபாடு, அதனால நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் போயிட்டு இருக்கோம். சின்ன வயசுல வந்து இப்போ நான் பைக்கில் பிளஸ்ஸிங் கூட்டின்னு போகிறேன்ல, எங்க அம்மா வந்து நடந்து தான் போவாங்க. நடந்து இல்லை யார்கிட்டனா வண்டியில லிஃப்ட் கேட்டு, கிராமம் தானே நம்ம, ஒரு ஒரு ஊருக்கும் அவங்க வந்து பைபிள் அம்மாவா இருக்கிறதுனால அவங்க போகும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, லிஃப்ட் கேட்டு போவாங்க. பைக்லாம் ஓட்ட தெரியாது. அதான் நான் பிளஸ்ஸிங்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், ஊழியன்னு வந்ததுக்கு அப்புறம் நானாச்சும் உங்களை பைக்ல கூட்டிட்டு போறேன், எனக்கு ஈஸி, இப்போ டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சோமா அடுத்தது அடுத்தது என்ன ப்ரோக்ராம்னு போயின்னு இருக்கலாம். ஆனா குட்டியம்மாச்சுன்னா எங்க அம்மா, குட்டியம்மாச்சி வந்து பாவம் வண்டியே கிடையாது. இது வரைக்கும் அவங்க நடந்து தான் போவாங்க. இப்ப எங்க அண்ணன் எங்க தம்பிலாம் இருக்கிறான், வண்டியில எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு அவங்கள எங்க டிராப் பண்ணுமோ டிராப் பிக்கப் பண்ணுவாங்க. எங்க அம்மாலாம் செஞ்ச ஊழியத்துக்கு அளவே கிடையாது. இந்த மாதிரி காடு மேடு நிறைய கிராமத்துல தான் அவங்க வந்து, நாங்க கிராமன்றதுனால கிராமப்புறத்துல தான் வந்து நிறைய ஊழியெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. பைபிள் அம்மான்றதுனால அவங்க வந்து சண்டே வேணா சின்ன வயசுல இருந்து எங்களை அடிச்சதே கிடையாது. ஆனா சர்ச்சுக்கு கிளம்பலைன்னா மட்டும் செம்ம அடி விழும். அதுல குறிப்பா எங்க தம்பிக்கு என்னை ஒரே ஒரு நாள் தான் அடிச்சாங்க, நான் கிளம்பிடுவேன். அப்போ வந்து அவங்க ஸ்ட்ரிக்டா வந்து நம்மள ஃபாலோ பண்ண வச்சதுதான் இன்னைக்கும் சர்ச்சுக்கு சீக்கிரம் போகணும். எவ்வளவுதான் நம்ம உலக வேலைகள் இருந்தாலும் சர்ச்சு விஷயம் வரும்போது அது ஆண்டவருடைய வேலை, நம்ம வந்து அர்ப்பணிச்சு நம்மளால முடிஞ்சதை சர்ச்சுக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஓடிக்கினே இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அதுதான். ஏன்னா எங்க அம்மா ஓடின ஓட்டத்துல இது பாதி கூட கிடையாது. நம்மனா லக்ஸூரியா இப்ப இருக்கிறோம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலை. 4 மணிக்கு எழுந்து இட்லி 200 இட்லி, சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் எங்க அத்தை வந்து செம்ம டேஸ்டா சமைப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி செம்ம டேஸ்டா சமைப்பாங்க. ஆனா அவங்க டேஸ்டான குழம்ப சாப்பிடுறதுக்கு நிறைய நம்மளுக்கு பொறுமை வேணும். உட்காந்த இடத்துலயே செம்ம வேலை வாங்குவாங்க. இப்ப கிடையாது எப்பவுமே. ஆனா அவங்க காலத்துக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு குழம்புலாம் கிடைக்குமான்றது ரொம்ப பெரிய விஷயம்.